என் அன்பு குழந்தையே ஒவ்வொரு நாள் இரவும் பகலும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களைக் கண்டு நீ கவலைப்படாதே பெற்றவர்களை மறந்துவிட்டு இறைவனை வணங்குவதால் எந்த பயனும் இல்லை பெற்றவர்களுக்கு எதுவும் செய்யாமல் மற்றவர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நீ அள்ளி கொடுத்தாலும் அது உன் வாழ்வில் ஆனந்தத்தை கொடுக்காது என் செல்லமே சிறு சிறு பிரச்சனைகளுக்காகவெல்லாம் பெற்றோரை மதிக்காமல் அவர்களின் மனம் நோக வைத்து தனியாக தவிக்க விடாதே நாளை உனக்கும் வயதாகும் இதே நிலைமைதான் உன் வாழ்விலும் வரும் என்பதை ஒருபோதும் வரவாதே ஒரு தந்தையாக உனக்கு இதை எடுத்துச் சொல்லும் கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கின்றது உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இரு யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை உனக்கு யாரும் இல்லை உனக்கென எதுவுமே இல்லை நீ ஆசைப்பட்டது எதுவும் கிடைமில்லை இழந்தவைகளையும் விலகி சென்றவர்களையும் பற்றி இப்படியே யோசித்து யோசித்து கவலைப்படாமல் உனக்காக உன்னுடைய பெருமாள் நான் இருக்கின்றேன் நீ இழந்ததையும் எதிர்பார்ப்பதையும் ஆசைப்படுவதையும் உனக்கு மீண்டும் கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு நான் சொல்வதை முழுவதுமாக கேள்வி கொடுப்பதற்கு மனமிருந்தால் மற்றவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என நினைத்தால் மனமாற அதை கொடுத்துவிடும் அதே நேரத்தில் கொடுத்ததை அந்த சமயம் மறந்து விடு மறந்துவிடுல்லமே இல்லை என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்தையே உனக்குள் வைத்துக் கொள்ளாதே ஏதாவது ஒரு உதவியை செய்துவிட்டு மீண்டும் மீண்டும் அதை சொல்லி காட்டவும் கூடாது அதற்கான எதிர்ப்பலனை அவர்கள் தருவார்கள் என்று நீ எதிர்பார்க்கவும் கூடாது நீ எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய ஆசைப்படுகின்றாயோ உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னை சுற்றி இருக்கும் பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் விமர்சனங்களையும் கஷ்டங்களை கடந்துதான் ஆக வேண்டும் எல்லாவற்றையும் சுலபமாக நீ கடந்து வருவதற்கு உனக்கு துணையாய் உன்னுடைய பெருமாள் நான் இருக்கின்றேன் மற்றவர்களின் பேச்சுக்களையும் விமர்சனங்களையும் பெரிதாக எடுத்துக் கொள்ளாது என்றெல்லமே உனக்காக நான் எடுத்து வைத்த அற்புத பொக்கிஷமானது உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றது தாமதமானாலும் நீ எதிர்பார்த்தது எல்லாமே நிச்சயம் உன்னை வந்தடையும் மன அமைதி கொள்ளென் செல்லமே ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் உடனே அவ்விடத்தில் இருந்து நிரந்தரமாக விலகிவிடு நம் குடும்பம் நம் உறவு நமது நட்பு அன்பு பாசம் என மீண்டும் நீ அவர்களோடு எல்லோரும் பயணிக்கிறார்களே என்று எல்லோரைப் போலவே நீயும் உன் வாழ்க்கையை வாழ நினைக்காதே உனக்கான பாதையில் ஒரு லட்சியத்தை வைத்துக் கொண்டே அதை அடைய முயற்சி செய் இன்று உன்னுடைய வாழ்வில் நடந்தது எல்லாமே என் இஷ்டப்படிதான் நடக்கின்றது குழம்பாதே செல்லமே எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் இன்று நீ தீமை என்று யோசித்த விஷயமும் சரி நன்மையோ என்று யோசித்த விஷயமும் சரி எல்லாமே மாற போகின்றது அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனாகத்தான் கிடைக்கின்றது நீயும் நல்லதை செய்தோம் என்கின்ற நம்பிக்கையில் எதிர்பார்த்து காத்திரே உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு பாரத்தையும் நான் உன்னிடம் கொடுக்க மாட்டேன் உனக்கான நல்லதை நடத்துவேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருந்தால் நான் உனக்கு செய்யும் விஷயங்களையும் கொடுக்கும் விஷயங்களையும் நீ நன்மைகளாக பெற்று சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக உன்னுடன் தான் வந்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள் இப்பொழுது நீ அனுபவிப்பது பெரிய சோதனை என்று பெரிய கஷ்டம் என்று அதற்காக மனம் கலங்கி இப்போது என்னிடம் வந்து நிற்கின்றாயா ஒரே ஒரு நிமிடம் அந்த துன்பத்திடமும் கஷ்டத்திடமும் திரும்ப சொல்லு உனக்கு துணையாக உன்னுடைய பெருமாள் நான் இருக்கின்றேன் இந்த கஷ்டமும் துன்பமும் ஒரு சிறு துரும்பு போல என்று அந்த கஷ்டத்திடமே சொல்லிப்பார் சோதனைகள் உன்னை திரும்பி கூட பார்க்காமல் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் பயன்படுத்தாத உன்னுடைய திறமையை இப்போதே பயன்படுத்த ஆரம்பி இல்லை என்றால் அது ஆற்றலை இழந்துவிடும் என்றெல்லமே உன்னுள்ளே நிறைய திறமைகளும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் எல்லாமே இருக்கின்றது ஆனால் எதிர்பார்த்ததை அடைவதற்காக நீ முயற்சி செய்ய மாட்டேன் என்கின்றாய் கடும் உழைப்பினை கொடுக்க மாட்டேன் என்கின்றாய் திறமையை பயன்படுத்த மாட்டேன் என்று திண்டாடி கொண்டிருக்கின்றாய் எல்லாம் சரியாக வேண்டுமானால் உனது உழைப்பையையும் முயற்சியையும் இன்னும் நீ அதிகமாக செய்ய வேண்டும் உன்னை பற்றி தவறாக நினைக்கிறார்களே என்று மற்றவர்களிடம் பேசி பேசி வாக்குவாதம் செய்து உன்னை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதே நீ செய்ததும் சொன்னதும் சரியாகவே இருந்தாலும் சரி ஏன் அவர்களிடம் போய் அதை உணர வைக்க வேண்டும் எதற்காக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அவர்கள் புரிந்து கொண்டார்களோ அவ்வாறே விட்டுவிட்டு விலகி செல் நம்பிக்கையோடு இரு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என் அன்பு குழந்தையே பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து சில காயங்களுக்கு பிரிவு மருந்து ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் என்று என்றாவது யோசித்திருக்கிறாயா கஷ்டங்கள் மட்டும் உனக்கு இல்லை என்றால் போராடும் எண்ணமே உனக்கு இல்லாமல் போய்விடும் ஆயிரம் தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் உன்னிடத்தில் இருக்குமே ஆனால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை போதும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையில் எதிர்த்து நின்று போராடு அப்போது நிச்சயமாக நீ அதில் வெற்றி பெறுவாய் நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை நான் யாரை வாழ்ந்து விடாதே ஏனெனில் உன்னுடைய நிழல் கூட வெளிச்சம் இருக்கும் வரைதான் உன்னை பின்தொடர்ந்து வரும் எந்த ஒரு பெரிய காரியத்தையும் ஆர்வம் இல்லாமல் சாதிக்க முடியாது அதனால் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் அந்த செயலை தொடங்கு நிச்சயம் வெற்றி பெறுவாய் மகளே எதிர்காலத்தை கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடக்கத்தான் போகின்றது விடையில்லாத கேள்வியிலும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு தனக்கு எதிராக வரும் பிரச்சனைகளை உன்னகை செய்து கடந்து வருவதில் தான் அடங்கியுள்ளது. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் அளித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய் அறிவு இரக்கம் மற்றும் தைரியம் ஆகியவையே உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மனிதர்களுக்கான மூன்று தனி குணங்கள் வாழ்க்கை என்பது நாம் நினைத்தபடிதான் அமைய வேண்டும் என்பது நாம் சொல்ல முடியாது அதன் எல்லா வகையான இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் துன்பங்கள் யாவும் உனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் வகையிலேயே இருக்கும் அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு